வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி காரைக்குடிக்கு வருகிறார்கள். அவரை காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே, என்னுடைய சார்பிலே, மாவட்டத்தினுடைய மக்களுடைய சார்பிலே நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். கிராஃபைட் தமிழ்நாடு மினரல்னு ஒன்று இருக்கு. அந்த கிராஃபைட்டுடைய தரம் முதல் தரம் அல்ல அப்படின்னு ஆராய்ச்சி செய்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டார்கள். இருக்கிற கிராஃபைட் கொஞ்சம் தரம் குறைந்தது, முழுமையாக தரம் குறைந்ததல்ல, கொஞ்சம் தரம் குறைந்தது. அதுல செய்யக்கூடியதை அவர்கள் செய்கிறார்கள். அதை இன்னும் வளர்க்க வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று பல முறை சொல்லியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அதை நினைவுபடுத்தலாம்.
தமிழக அரசின் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஓவியம் ஒண்ணு திருவள்ளுவர் படம். அதற்கு மாறாக வந்து காவி உடை அணிந்து வந்து ஆளுநர் மாளிகையில வந்து அஞ்சலி திருவள்ளுவர் தினத்துல வந்து மரியாதை செலுத்துறாரு சார், அதை எப்படி சார் பாக்குறீங்க?
எப்படி பார்க்கிறோம்? வருத்தத்தோடு பார்க்கிறோம். ஆளுநரை கண்டித்து பார்க்கிறோம். ஆளுநருடைய அறிவார்ந்தவர் தான் ஆளுநரா இருப்பாருன்னு நம்புறோம். ஆனால் அவர் தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, திருவள்ளுவருடைய வரலாறு எதையும் தெரியாம தொடர்ந்து இந்த பிழையை செய்து வருகிறார்கள். உச்ச நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஒரு வாரம் காலக்கெடு தந்திருக்கிறார்கள். ஆளுநருக்கும் அரசுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எல்லாம் ஒரு வாரத்துல தீர்க்க வேண்டும், இல்லை என்றால் நாங்களே தீர்ப்போம்ங்கிறாங்க. இதற்கு பிறகாவது ஆளுநர் அவர்கள் அவருக்கு அரசியல் சாசனத்துல என்ன விதிக்கப்பட்டதோ அந்த விதிகளின்படி, அந்த வரம்பின்படி நடந்து கொள்வார் என்று நம்புகிறேன். அவர் தொடர்ந்து அரசியல் சாசன வரம்பை மீறி செயல்படுகிறார். பெரியார் காலத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய விதிகள் இருந்தா, இன்று காவல்துறை நடந்து கொள்வதைப் போல அன்று நடந்திருந்தா பெரியார் அவர்கள் ஆண்டு முழுவதும், வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருந்திருப்பார். பெரியார் என்பது ஒரு தனி மனிதன் அல்ல. பெரியார் என்பது சமூக இழிவுகளை எதிர்த்த ஒரு பெரிய போராட்டம், பெரிய போர், ஒரு இயக்கம்.
அந்த சமூக இழிவுகளை எதிர்த்த இயக்கத்தை இப்ப களங்கப்படுத்துறோமா? பெரியார் ஒவ்வொரு மனிதனும் பிறக்க வேண்டும், இறக்க வேண்டும். பெரியார் வாழ்ந்து முடிந்து விட்டார். பெரியார் எதை இன்று நினைவுபடுத்துகிறார் என்றால், சமூக இழிவுகளை அவர் எதிர்த்தார், கடுமையாக எதிர்த்தார், மிகப்பெரிய வெற்றியை கண்டார். அந்த பல சமூக இழிவுகள் ஒழிக்கப்பட்டன. இன்னைக்கும் சில சமூக இழிவுகள் இருக்கின்றன. அதை எதிர்ப்பதுதான் பெரியார். பெரியார்ன மனிதர் இல்லாவிட்டாலும் அது பெரியார் கொள்கை என்பது அந்த சமூக இழிவுகளை எதிர்ப்பது. அதை புரிஞ்சுக்காம பெரியாரையோ என்னமோ சண்டை போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கார். இப்ப ஈரோட்ல நிக்கிறார்ல, ஈரோட்ல அவர் பெரியார் பிறந்த ஊர்ல சொல்லட்டுமே, எத்தனை மக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்னு தெரிஞ்சு போச்சுல. திராவிடம் என்பது ஆரியர்கள் அல்லாத ஒரு இனத்தை குறிக்கிறது. திராவிடம்ங்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல, 5 மாநிலங்களை சேர்த்ததுதான் திராவிடம்.
சார், இந்த பொங்கல் பண்டிகைக்கு 13, 14, 16 தேதிகளில் மட்டும் 725 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்தக்கூடிய டாஸ்மாக்ல இருந்து வருமானம் வந்திருக்கு. விழுப்புரமும் கடலூரும் கல்வியில பின்தங்கி இருக்கு.
நான் அந்த வருமானத்துக்கு என்னுடைய பங்களிப்பு கிடையாது.
இல்ல சார், விழுப்புரமும் கடலூரும் படிப்பதை விட பின்தங்கி இருக்கு. ஆனா ரெண்டு மாநிலத்திலிருந்து அதிகமான விற்பனையா இருக்குன்னு சொல்றாங்க சார். கூட்டணி கட்சி தலைவரா நீங்க என்ன சார் சொல்றீங்க?
என்ன சொல்றது, வருத்தப்படுகிறது. டாஸ்மாக் வருமானம் கூடிவிட்டது என்றால் அது மகிழ்ச்சியா அடைய முடியும், கொண்டாடவா முடியும்? வருத்தப்படுகிறது, அவ்வளவுதான். டாலர் மதிப்பை வைத்து பொருளாதாரத்தினுடைய நிலையை அளவிட முடியாது. ஆனால் டாலர் மதிப்பு பல பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அதுல ஒரு ரெண்டு நல்ல விளைவுகளும் இருக்கு. டாலர் மதிப்பு கூடி ரூபா மதிப்பு குறைஞ்சா ஏற்றுமதியாளர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம். ஆனால் நம்ம இறக்குமதி தான் நிறைய செய்வோம். அப்ப இறக்குமதியில ரூபாய் மதிப்பு குறைந்தால் இறக்குமதி விலை கூடும். அது நம்ம நுகர்வோருக்கு விலை கூடும், கருப்பொருள்கள் விலை கூடும். அதனால பணவீக்கத்தை, ரூபாய் மதிப்பு குறைஞ்சா பணவீக்கம் ஏற்படும். ஏற்றுமதியாளர்களுக்கு லாபம், ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் பாதகம்தான்.
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நுகர்வு குறைஞ்சிருச்சு. கன்சம்ஷன், மக்கள் நுகர்வு குறைந்திருக்கிறது. அதனாலதான் பல கம்பெனிகளுடைய தலைவர்கள் சொல்றாங்க, இந்த வாங்கும் சக்தி குறைந்து விட்டது, நுகர்வு குறைந்து விட்டது சொல்றாங்க. ஆக ஏழை மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் இந்த நுகர்வு குறைஞ்சது நல்லதல்ல நாட்டு. நுகர்வு கூடணும், அப்பதான் உற்பத்தி கூடும். நுகர்வே இல்லாட்டி எப்படி உற்பத்தி நடக்கும்? ஆக இவர்கள் அதை பத்தி கவலையே படலை இது வரைக்கும். குறிப்பாக ஊரக பகுதிகளில நுகர்வு ரொம்ப குறைஞ்சிருச்சு, நகர்ப்புறங்கள்லையும் குறைஞ்சிருக்கு. நுகர்வை கூட்டக்கூடிய அளவுக்கு சலுகைகளை இவர்கள் தர வேண்டும், வரியை குறைக்க வேண்டும். தான் போதும். ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும், அதில் இருக்கிற மிகப்பெரிய குளறுபடிகளை எல்லாம் நிவர்த்தி செய்யணும். அப்பதான் நுகர்வு கூடும். நுகர்வு கூடினா தான் உற்பத்தி கூடும், உற்பத்தி கூடினா தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மிகப்பெரிய தவறை இந்த அரசு செய்கிறது. கடந்த ஒரு வாரம் 10 நாள்ல பல அறிஞர்கள் இதை எழுதியிருக்கிறாங்க. நுகர்வு கூடணும், உற்பத்தி கூடணும், அதுதான் நாட்டுக்கு நல்லதுன்னு. என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, ஊரக பகுதிகளில் கூலி சம்பளம், கூலின்னு சொல்றோம், வேஜஸ், அது ஏறத்தாழ 5 ஆண்டுகளாக தேங்கி விட்டது. ஊரக பகுதிகளில் இருக்கிற அன்றாட கூலிகள், விவசாய கூலிகளுக்கெல்லாம் சம்பளம் உயரவே இல்லை, வருமானம் உயரவே இல்லை. அது ஒரு காரணம், நுகர்வு குறைந்தது காரணம். அவர்களுக்கு சம்பளம் கூலி உயர வேண்டும். அது என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. செய்யலாம், இவங்க செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. மூன்றாவது, இவர்கள் கட்டமைப்புல முதலீடு செய்தா எல்லாம் சரியா போச்சுன்னு நினைக்கிறாங்க. கட்டமைப்பு முதலீடை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த கட்டமைப்புடைய தரம் வேணும் இல்ல. பாலம் கட்டணும்னு இடிஞ்சு விழுகுது, நெடுஞ்சாலை போட்ட உடனே பள்ளம் வந்துருது.
டெல்லி தேர்தல் எப்படி சார்?
டெல்லி தேர்தல் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான். அங்க மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. ஆனால் இது காங்கிரஸ் கட்சிக்கு கால் ஊன்ற முடிந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். கால் ஊன்றி சில இடங்களிலேயாவது காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எந்த அளவுக்கு நடக்கும்னு எனக்கு தெரியல. இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வந்தாரு, ஏன் அவரை சந்தேக கண்ணோடு பார்க்கணும்? முதல் முதலாக வந்தது இந்தியாவுக்கு தான். நம்மளோடும் உடன்பாடுகள் ஏற்பட்டன. இப்ப சீனாவுக்கு போயிருக்கார். அவரை பொறுத்தவரையில் அவர் நாடு பொருளாதார சிக்கலில இருக்கிற நாடு. எங்கே உதவி கிடைத்தாலும் எங்கே உடன்பாடுகள் ஏற்பட்டாலும் அதை வரவேற்கத்தானே செய்வாரு. நம்மளோடு மட்டும்தான் உறவு வைத்துக் கொள்வார், மற்ற நாடுகளோடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டார்னு எதிர்பார்ப்பதெல்லாம் தவறு. அவர் எல்லாருடைய நல்லுறவு வைத்துக் கொள்ளட்டும், நம்மோடும் நல்லுறவு வைத்துக் கொண்டா, ஏன்னா நமக்கு அண்டை நாடு அவர் தான், அவருக்கு அண்டை நாடு நம்ம தான்.
தமிழ்நாடு அரசு லாட்டரி சீட்டை மட்டும் தடை பண்ணி வச்சிருக்காங்களே, அது
ஏற்கனவே ஒரு வகையில பணம் வீணாகுது, இன்னொரு வகையும் திறந்து விடணுமா? தமிழ் இந்தியா கூட்டணி பலப்படுத்துவதற்கு இன்னொரு கட்சி சேர்ந்தா அதை ஏன் வேண்டாம்ங்கிறோம்? அவரெல்லாம் கேட்கணும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சொன்னதுல பிழை கிடையாது. இந்தியா கூட்டணி வலுப்பெற வேண்டும், இன்னொரு கட்சியும் சேர வேண்டும்னா அதுலயே அது என்ன தவறு?